ஒர்க் பண்றது எதுக்கு? நம்ம சாப்பிட, நம்மளோட நம்மளோட தேவைக்கு தானே. முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒர்க் பாருங்க. குழந்தை கல்வன். அப்படி என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க? ஆனந்தமாக இருங்க. வாங்க உறவுகளே, நண்பர்களே. இங்க இருந்தா தானே நீங்க கூப்பிடுறது கேட்கும். இங்க யாருமே இல்லையே. டீயா? காஃபி காலையில குடிச்சேங்க. ஒரு 7 o'clock இருக்கும். இப்போ குடிச்சேன். ஆட்டோ பின்னாடியே எழுதலாம் போல. என்ன எழுத போறீங்க? அத ஒரு அனுப்பிச்சிருக்கிறதையா? லைக்கை தட்டி விடுங்கப்பா எல்லாம் கொஞ்சம். தேவேந்திரன் வாங்க, ஹாய். நிறைய பேர் இல்லாதால அப்படியே என்னடா இது அப்படின்னு தோணுது. இதுதான் யோசிச்சுட்டே இருக்கேன் இது ஏதோ. சாப்பாடு பருப்பு சாம்பார் வெண்டைக்காய் பொரியல். ஓ சூப்பர். இங்கேயும் தான் சாம்பார் தான். பொரியல் இன்னும் பண்ணல. ம். டிரைவரா நீங்க? டிரைவரா இருந்தா என்னங்க? டிரைவர்னா ஓலா அந்த மாதிரியா? இல்ல ஸ்கூல்ல, ஆஃபீஸ்லயா? இங்க இருந்தா என்ன? வண்டி ஒரு 10 நிமிஷம் நிறுத்திட்டு சாப்பிடுங்க. டிரைவர்னா மோஸ்ட்லி டீ குடிச்சிட்டே இருப்பாங்க. சாப்பிடவே மாட்டாங்கல்ல. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. உங்க ஹெல்த்தை பாருங்க. என் ஃபோனுக்கு என்னமோ ரொம்ப ஈட்டு ஈட்டுன்னு காட்டுதுங்க. வெடிச்சிட போகுது. வெடிக்குமா? ஓ! நேத்து லைவுக்கு வர முடியாது சொல்றீங்களா? பரவால்ல, பரவால்ல. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. விட்டுட்டே போறாங்க அவங்க ஹஸ்பண்ட்.
ஓ, கம்பெனி ஓனருக்கா? சரி பரவாயில்ல, எதா வேணா இருக்கட்டுங்க, சாப்பிடுங்க. Two step back. என்னது கிஷோர், புரியலையே. ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னீங்க இல்லையா? தமிழ் மட்டும் தான் தெரியும். ஆ சரி சரி, ஓகே சதீஷ். என்ன சோகமாக இருக்க மாட்றாங்க, அதுக்கு தான் சோகமாக இருக்கேன் நௌஷத். லைவ்ல எப்பவுமே 100 பேர் இருப்பாங்க. இந்த 1 மந்த் கேப் விட்டு சுத்தமாக வியூஸ் போகலையா, அது சோகமாக இருக்கு. இந்நேரம் 100 லைக் வந்துட்டுருக்கோம் 1 ஹவரில். வியூஸ் எப்படியும் ஒரு 70 பேர் 50 பேராச்சும் இருப்பாங்க. Phone blast. ஐயோ கம்முன்னு இருங்க, நீங்கள் வேறு பயமுறுத்தாதீங்க. சரி, நான் அப்போனா லைவ் முடிச்சுக்கிறேன். ஃபோன் ரொம்ப சூடாக இருக்குது, வெடிச்சிட போகுது. சரி, ஈவினிங் 7 மணிக்கு லைவ் வந்துருங்க எல்லாரும், ஓகேவா? லைக்கும் வரல, வியூஸும் வரல. நைட் லைவ் போட்டு தான் வியூஸ் எடுத்துகிட்டு வரணும், வேறு வழியே இல்லை. சரி, எல்லாருக்கும் பாய், டாட்டா, டேக் கேர். ஈவினிங் லைவுக்கு 7 o'clock வந்துடுங்க. எப்பயாவது வியூஸ் வருதான்னு பார்ப்போம். பாய் பாய். சாப்பிடுங்க, தூங்குங்க. தூங்குங்களா? ஒர்க்குக்கு போகணும்ல. ஒர்க்குக்கு போகிறவங்க போங்க, வீட்டுக்கு போகிறவங்க பத்திரமா போங்க. பாய். எல்லோரும் லஞ்சு சாப்பிடுங்க. குழந்தை கல்வன், நீங்கள் போயிட்டு டிஃபன் சாப்பிடுங்க முதல்ல. இறைவன் இருக்கிறான், கவலைப்படாதீங்க. சரிங்க நௌஷத். சரிப்பா, பாய்ப்பா, டாட்டா.